இன்னைக்கு nostalgia series தான் பண்ண போறோம். என்ன பண்ண போற?
இன்னைக்கு வந்து I'm going to make நம்ம சாந்தி விஹார்ல idli used to be so famous.
ஆமா,
அதை விட ஃபேமஸ் அவ சாம்பார்.
ம் அதுக்கு என்னெல்லாம் வேணும் கரெக்டா சொல்லு பாப்போம்.
ஆமா ஆமா இது வந்து டேபிள் ஸ்பூன் ஃபுல்லா தனியா, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஹாஃப் அ டீஸ்பூன் வெந்தயம், மிளகு, ஒரு ஏழு எட்டு வத்த மிளகா, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, நிறைய டொமேட்டோஸ், அப்புறம் புளி, அது ஆல்சோ தேங்காய், தென் கொஞ்சம் க கருவேப்பிலை. வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் பாசிப்பருப்பு, ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் துவரம் பருப்பு, ஒரு சின்ன பரங்கி காய், சரி எல்லாத்தையும் ஒரு பெரட்டை பெரட்டிட்டு உப்பு, மஞ்சப்பொடி, கொஞ்சம் எண்ணெய் நான் வேக வச்சிருக்கேன்.
தக்காளியும் இருக்கு, வச்சு வச்சிருக்க.
டொமேட்டோஸ், முருங்கைக்காய் வந்து வேக வச்சு வச்சிருக்கேன். இது வந்து தனியா, இது வந்து ஒரு டீஸ்பூன் சீரகம், கடலைப்பருப்பு. இது பாரு கையால தான் போடுறேன் நான். பெரிய டீஸ்பூனை கொண்டான்னு கேட்டு இருக்க முடியுமா?
அது சரி இல்லம்மா, பட் சமைக்க தெரியாதவாளுக்குமா வெந்தயம் போட்டிருக்கா.
வெந்தயம் போட்டாச்சு. அப்புறம் பாரு மிளகு, இது வந்து வெத்த மிளகா. I'm adding the shallots.
shallots இது கடைசியா போட்டு அரைச்சிக்கலாமே.
புளி கரைச்சிலாம் இல்லை, ஒரு பெரட்டை பெரட்டணும் இல்லையா?
ஒரு பெரட்டு அதானே பார்த்தேன், அதுவும் ஒரு பெரட்டு தான்.
ஆ, தேங்காய் வறுக்க போகிறேன். இல்லை இல்லை தேங்காய் கொஞ்சம் நல்லாவே செவக்கறோம்.
செவக்க.
அது ஆல்மோஸ்ட் அணைக்கிற மாதிரி வச்சுக்கோயேன்.
சரி, ஒரே ஒரு பச்சை மிளகாவா?
அப்போ வந்து இதை ஒரே ஒரு பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று.
இப்ப இது நல்லா ஆறணும் இல்லையா?
இது பாரு நல்லா ஆறணும். இது அரைக்கிறப்போ ஆட் this வெல்லம்.
இங்க வந்து நான் திருப்பி சொல்றேன், அந்த குட்டி அழாக்கு, that is நூறு கிராம் தோரம் பருப்பு, நூறு கிராம் பாசி பருப்பு, கொஞ்சூண்டு பரங்கிக்காய், தக்காளி.
ஆமாம், நூறு கிராம் பாசிப்பருப்பு, சின்ன பிட்டு பரங்கிக்காய், தக்காளி. அது பாரு இந்த முருங்கைக்காவும் போட்டுடுறேன். இப்போ இதுக்கு உப்பு போடு, உனக்கு தான் பிடிக்குமே உப்பு போடுறது, போடு.
அங்க பாரு, உனக்கு நான் அரைச்சுன்னு வந்து வச்சிருக்கேன்.
அரைச்சி வச்சிருக்கேன். அப்ப பாரு இதை வந்து அப்படியே ஊற்றணும், கொஞ்சம் கொதிக்கட்டும்.
ஸோ இது கொஞ்சம் கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாமா?
பாரு இதுல வந்து நெய் வச்சு, நெய் தான்.
எண்ணெய் சூடு பண்ணிருக்க.
ஆமாம், அதுக்கு ஒரு டீஸ்பூன்.
ஆஹா, சீரகம், கருவேப்பிலை.
இப்போ பாரு இப்போ அணைச்சாச்சா.
ம்
இப்போ வந்து I'm adding this.
Aha, mix பண்ணிட்டுமா?
அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணு.
ஆ, oh my goodness, you have to.
உனக்கு பிடிக்காதது but still. ஆமாம், அணைச்சிட்டு அதை வந்து அப்படியே ஊற்றணும்.
அத அத சொல்லு.
உனக்கு இட்லி பண்ணின்னு வந்திருக்கேன் பாரு.
ஆஹா, சபாஷ். ஆஹா மா, இட்லியுமே சாஃப்டா இருக்குமா?
ஆமாம்,
ம் oh my god, fantastic.
நல்லா இருக்கா? Very good.
But this is a show stopper. இது நிஜமாவே it's fantastic.